ஐயனே வேதமோத அன்புடன் போன என்னை சேயனை அழைத்த சேதி உன் திருவடி சரணம். பெரியவர் வார்த்தை கேளாய், பெரியவர் வார்த்தை கேளாய், பெரும்பழி. குருமொழி இரண்டோர் பாவம், குருமொழி இரண்டோர் பாவம் குரவம் எளிதோ ஐயா. அருகுரு உரைத்த வார்த்தை அருகில் கொள்வீரே. கேளும் தந்தையே, உலகத்திலே பெரியோருடைய வார்த்தையை கடந்த பேர்களும் குருவுடைய வார்த்தையை தள்ளி நடந்த பேர்களும் கொடிய நரகத்துக்கு ஆளாவர்களுக்கு வேறில்லை,
பேர்களும் கொடிய நரகத்துக்கு ஆளாவார், வழி இல்லை.
வேறு வழி இல்லை. அப்படி இருக்க அந்த காரணாகுரு போதனா முறையினுடைய தத்துவத்தை தான் என்
இருக்க காரணாபுரி மரணாபுரி விட்ட தத்துவத்தை தான்
குருவிடத்தில் நான் தெரிவித்தேன்.
தவிர வேறு தெரிவிக்கவில்லை.
வேற ஒன்று நான் சொல்லவில்லை.
திகம்பா, என்னுடைய குழந்தை சொன்ன வார்த்தையை கேட்டாயா?
ஐயா, ஒண்ணு ஆமா, அழகா இருக்குதுங்க, முத்து முத்தா.
ஒரு மழையான சொல், எவ்வளவு அற்புதமா, அழகா, பண்பா, பாசமா, எவ்வளவு அழகா எடுத்து உரைக்கின்றார்.
ஆமா
அந்த சொல்லானது எவ்வளவு முத்து முத்தாக இருக்கிறது.
ஆமா, முத்து. ஆமா,
என்ன சொன்னான்? பெரியவர் வார்த்தை கேளாய், பெரும் பழி உடையவர் தீயோர்.
கேளாய் தீயோர்.
அப்படி என்றால் பெரியவர்கள், தாய் தந்தையர்கள், இல்லை நமக்கு முன்னால் அனுபவப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையானது சரியாக இருக்கக்கூடியவர்கள் கேட்க வேண்டுமா?
ஆமா, கேட்க வேண்டும்.
அப்படி கேட்காமல் அதை தவறி ஏடா கூடமாக நடந்து பேசினாலும் அது பெரும் வழியால் ஆளாகுவார்களாம்.
தவறி பழியாள் ஆவார்.
அதுதான் சொல்லுகின்றான்.
ஆமா,
அப்ப குரு தானே தப்பு எது நடந்திருக்குது?
குரு தாங்க வேலை
என்னுடைய குழந்தை ஒண்ணு கிடையாது.
கிடையாது.
ஒடியா
இன்னும் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம்.
வந்தடி பணிந்து நின்று மகன் தன்னை எடுத்துக் கொண்டு தந்திருமார்பில் தாங்கி தழுவிய அந்த கேட்க நீயும் அவனையும் கண்டு சொன்னார் உந்தனை என்ன
ஏந்திரி போறாங்க.
அடே குழந்தாய், உன் மார்பை கெடுக்கிறது எது?
அப்பா,
இடுக்கடி எது?
கைகால் அயர்வது என்ன?
அயர்வது என்ன?
முகம் சோர்வுற்று இருப்பது என்ன? நேற்று நமது குருவாகிய சுக்கராச்சாரியத்திலே கல்வி சாலையிலே நடந்தது என்ன? காரணா குரு போதனா முறையிலே நடந்த விவரத்தை எனக்கு சொல்ல வேண்டும். அவரை கேட்டால் ஏதோ நீ உன் மீது தப்பான வார்த்தைகள் என்னிடத்தில் சொல்லுகின்றார். அது எது உண்மை எது பொய் அப்படி என்று எனக்கு தெரிவிக்க வேண்டும். சொல்லு. சொன்னார் உபதேசம். வந்து போமென்றான். நல்ல அறிவுள்ளவன், பண்புள்ளவன், பாசமுள்ளவன், நல்ல புத்திமான் அப்படி என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டால் எனக்கு மனம் துடிக்கிறது.
ஆமா, கேட்டால் பிடிக்கிறது.
என்ன வார்த்தை நடந்தது அது எனக்கு விவரமாக தெரிவிக்க வேண்டும்.
விவரமாக தெரிவிக்க வேண்டும்.
தெரிவிக்கின்றேன். பெரியோர்கள் வார்த்தை கேளாய் பெரும்பழி உடைய தீயோன். அந்த அருணரகதனில் விழுந்து அலறுவது உண்மை என்றோ. குருமொழி யாவும் உறவு எனிலோ ஐயா. அருகுரு உரைத்த வார்த்தை என்ன ஜென்ம ஜென்மம் நாம் எடுத்ததே கர்மம். என்ன ஜென்ம ஜென்மம் நாம் எடுத்ததே கர்மம். கர்மமென்று பாவம் என்றும் வண்ணமறியாதே. கர்மம் என்று பாவம் என்றும் வண்ணமறியாதே. தந்தையே, உலகத்திலே மானிடராக பிறந்தவர்கள்
தந்தையே, பிறந்தவர்கள்
நல்வினை தீவினை
நல்வினை தீவினை
என்று பகுத்தறியாத இரு பகுத்தறியாத இரு துர்க்குணத்தால் இந்த ஜென்மம் வந்ததே தவிர
பகுத்தறியாத அறியாத துர்க்குணத்தால் இந்த ஜென்மம் வந்ததே தவிர.
குழந்தாய், உலகத்திலே மானிடர்கள் எத்தனையோ ஜென்மங்கள் எடுக்கின்றார்கள்.
ஆமா ஆமா
அவருக்கு தகுந்தாபடி அவருக்கு யாராரு என்னென்ன பேசுகிறார்களோ எப்படி நடந்துக்கிறார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜென்மம் எடுத்துக்கிறார்கள்.
ஆமா ஆமா, அதுக்கு நமக்கு கேள்வி கிடையாது.
அதுக்கு நமக்கு பேச்சு கிடையாது. நாம் யார், நாம் எப்படிப்பட்டவர்கள், நம் குலம் என்ன, நம்முடைய கோத்திரம் என்ன, அதை புரிஞ்சுதான் நாம் நடக்க வேண்டும், பேச வேண்டும்.
குலம் என்ன? பேச வேண்டும்.
பொதுவாகவே
ஆணவத்தின் மலைக்காடு,
அதில் உழலோ புனல் மாடு. ஆணவத்தின் மலைக்காடு அதில் உழலோ புனல் மாடு. மற்ற தொழிலாடு இணை படைக்கும் இந்த கூடு. கேளும் தந்தையே, அப்படியே இரு வினைகளையும் பகுத்தறியாத இந்த ஜென்மாகப்பட்டது ஆணவம், மாய்கை, காமியம் என்று சொல்லா நின்ற மும்மனமும் நிறைந்து வீட்டிருக்கும் இந்த சரீரத்தில் குடிகொண்டிருக்கும் அந்த ஸ்ரீ அரியை அந்த ஸ்ரீ அரியை அறியாத ஜென்மம்.
பட்டது ஆணவம், மாய்கை, காமிகம் சொல்லான் என்ற வீட்டிற்கும் குடிகொண்டிருக்கும்.
மடையா
போச்சு. குடும்பத்துக்கு சரியான வம்பு.
வாய் நாய், என்னுடைய பிள்ளை ஒன்றுமறியாதவன்,
ஓ ஆமா
வாய் குளறி தவறி அந்த வார்த்தை வெளியே வந்திருக்கலாம் இல்லையா?
ஆமா, தவறி இருக்கலாம். ஆ ஆமா ஆமா, வா.
அதை நாம் பொறுத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஈரேழு 14 உலகத்திற்கும் கடவுள் நான், ஈசன் நான், பர பிரம்ம நான், தேவனான், ஏக சக்கரவர்த்தியும் நான்.
ஆமா, சக்கரவர்த்தி நான்.
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன தெரியாதா?
ஆ தெரியாதா?
நீ சிறு பிள்ளையா?
ஆ ஆ
உனக்கு 5 வயது. பள்ளிக்கூடத்தில் சென்று மாணாக்கருக்கு நல்லா படித்து கற்று நீ நல்ல பெயரை வாங்கி கொண்டு வந்திருக்கின்றாய்.
படி. ஆ ஆமா.
அப்படி இருக்க அந்த வார்த்தை இப்ப சொன்ன இல்லையா, மறுபடியும் அந்த வார்த்தை சொல்லப்படாது.
ஆ படாது.
நமக்கு பகையவன் உனக்கு அவன்
பகைவன்
யாரு தான்?
யார்? அவன் யார்?
யார்?
உன்னுடைய சிறிய பிதாவை கொன்றவன், என் ஆறு தம்பியை கொன்றவன்.
கொன்றவன், கொன்றவன்.
அந்த வார்த்தை சொல்லப்படாது.
சொல்லப்படாது.
அது நமக்கு தகுதி அல்ல, நம் குலத்துக்கு தகுதி கிடையாது.
தகுதி அல்ல, தகுதி கிடையாது.
அந்த வார்த்தையே பேசப்படாது.
அதை விட்டு விட்டு வேற ஏதாவது சொல்லு.
ஆமா, இப்ப தவறு கூட வந்திருக்கலாம், நான் மன்னிச்சு விட்டுடுறேன். அந்த வார்த்தை சொல்லாத.
ஆமா. என்ன செய்வது?
அது மூர்க்கமானதை நன்னோம். மூன்றாசமேல் என்னும் அது மூர்க்கமானதை நன்னோம். தனதெனம் எனதென்னும் அது தாழ்வதே கொன்னோம். கேளும் தந்தையே, உலகத்திலே மானிடனாக பிறந்தவர்கள் மண்ணாசை பொன்னாசை மூன்றாசை பற்றி கொண்டு தான் தான் தெய்வம் என்ன செய்யும்.
பிறந்தவர்கள் மண்ணாசை பெண்ணாசை கற்றுக்கொண்டு நான் தான் தெய்வம் என்று பகுத்தறியாத
இதை பகுத்தறியாத ஸ்ரீ அரியை அறியாத ஜென்மம். இந்த ஸ்ரீ அரியை அறியாத ஜென்மம் ஒன்றுத்துக்கும் உதவாத மண்பாண்டத்துக்கும் சரியாகாத யார் தந்தையே?
எது மண்பாண்டத்துக்கு சரியாகாது? இந்த ஜென்மமா?
அரியை அறியாத ஜென்மம்.
படையா எந்த ஜென்மம் தான்? ஒன்ன போல இருக்கக்கூடிய ஜென்மத்தை தான் அது ஒன்றுத்துக்கு உதவாகுது.
ஆமா, பரம்பரை எப்பேற்பட்டது?
நாங்க யார்? என்னோட பரம்பரை என்ன? எப்பேற்பட்டவர்கள்? என்னோட அசுரக்குல பரம்பரை என்ன?
என்ன
என்ன மடையா?
அசுரக்குல பரம்பரை, அசுரக்குல பரம்பரை கிடையாது. நாங்கள் அசுரக்குல பரம்பரை கிடையாது. தைத்திய குலம், தைத்திய குல சேகரன் நீங்கள். அசுர குலம் கிடையாது. குணம் தான் உங்களுக்கு அசுர குணம் இருக்குதே தவிர தைத்திய குலம் நீங்கள். குலம் அப்படி இருக்க ஏன் அவசரப்படுகிறீர்கள்? ஏன் ரொம்ப கோபம் உங்களுக்கு?
எனக்கு என்ன கொழுப்பா?
அதான்
இல்லை இருமாப்பா மம்மதியா?
அதானா
ஏன் நான் ஏன் அவசரப்படணும்? என் தம்பி என்ன செய்தான்?
செய்தான் தவறு என்ன?
அவன் செய்த தவறு என்ன? அவன் ஏன் கொல்ல வேண்டும்?
கொல்ல வேண்டும்.
அதுவும் எப்படி? மறைமுகமாக கேவலமான ஒரு கேவலமான பஞ்சு அவதாரம் எடுத்து அவன் கொண்டிருக்கிறான் என்றால் அதை நான் பார்த்து சும்மா இருக்கணும்.
ஆமா, இருக்க
சும்மா இருக்கணும் மாட்டேன்.
தந்தையே, நான் தெரிவிக்கின்றேன். தாங்கள் அரிய பெரிய தவம் செய்த பெரிய மகன்.
மகா
தாங்கள் முதல் யாரை நோக்கி தவம் செய்தீர்கள்? சரி,
மடையா
ஆ ஆமா,
நவுத்தி பசங்கடா உழுவ. நான் வாங்கின வர யார் தெரியுமாடா?
யாருக்கிட்ட?
இந்த உலகத்திலே என்ன போல எவனை குறித்து தவம் பண்ணால் எவகிட்ட வர வாங்கணும் அப்படி என்று நல்லா யோசித்து தான் நான் தவம் இருந்தேன்.
ஆ ஆ ஆமா
திருட்டு பாடுவான் பசங்க.
ஆமா, என்ன பண்ணாங்க?
அவன் என்ன பசங்க?
ஆ ஆ
அப்பேற்பட்ட பசங்க நான் வாங்கிடம் ஆளை விட்டு விட்டு
ஆ
கேவலமான ஒரு அவதாரம் முடித்து அவன் தான் அவன் தான்
ஆ எழுத்து
பிரம்மா
பிரம்மதேவனா.
நான் தான் பிரம்மதேவா, நான் தான் பிரம்மதேவா அப்படி என்று இடத்துல வந்து சொல்லுகின்றார்.
இருந்து சொல்லுகின்றார்.
அதெல்லாம் ஒரு பேச்சா?
பேச்சா?
அவன் யார் பேசுற பேச்சு?
அதானே
ஒட்டச்சி கூட அந்த காலத்துல வீராப்பா பேசுறான்.
நல்லா வீரமா பேசுறான்.
மடையா.
உண்மை எதுவும் தனியா போதாமை அல்லளமணியாம். உண்மை எதுவும் தனியா போதாமை அல்லளமணியாம். நன்மை சிறிது கனியா அந்த நாராயண.
நாராயணன், நாராயணன்,
நன்மை சிறிது கனியா அந்த நாராயணனை பணியாம்.
நீங்க ரெண்டு பேரும் ஏந்திரு. இல்ல இல்ல, இப்படி வந்து உட்காந்துட்டு
ஒரு வழிப்படுத்தி
அப்படி பின்னாடி வந்து உட்காரு, அப்புறமா வந்து உட்காரு.
ஒரு வழிப்படுத்தி அந்த அரியின் அன்பு திருவடியில் அன்பு வைத்து ஆனந்தமாக தோத்திரம் செய்யாதவர்கள் இப்பூமியில் பிறந்த பலனே கிடையாது ஐயா.
படித்து திருவடியில் அன்பு வைத்து ஆனந்தமாக செய்யாதவர்கள் பலனே கிடையாது.
மடையா, போச்சதை செய்யலாம் பூமியில பிறந்தது பலன் இல்லையா?
நான் காது கொடுத்து கேட்க மாட்டேன்.
வாஸ்தவம்தான். சரி தந்தையே,
ஏ மடையா, மருத்துவ உதைத்துக் கொள்வேன் மடை அவன் சொன்னதெல்லாம் திருத்துடன் படித்துக் கொண்டு சீக்கிரம் வருகிறாயே. ஏ மடையா, அறிவில்லாதவனே, என்ன செய்கிற?
ஆ ஆ ஆ ஆ ஆ
மறுபடியும் சென்று நமது குருவாகிய சுக்கிராச்சாரியரே அவர் என்ன சொல்லி கொடுக்கின்றாரே அதை திருப்பி அப்படியே எனக்கு சொல்ல வேண்டும்.
ஆ சொல்லணும்.
சுக்கராச்சாரியார் என்ன சொல்ல போறாரு?
அந்த சுக்கராச்சாரியர் சொன்ன வார்த்தை தவறே கிடையாது.
கிடையாது.
அவர் நல்ல மனுஷன் தான்.
ஆமா,
வந்தா வேலையெல்லாம் பக்கத்து தான் இருக்குது.
இங்கதான் இருக்குது.
மந்திரியாரா, மந்திரியாரா, அந்த சுக்கராச்சாரியார் போனோம்னு வச்சுக்க படிக்கிறதுக்கு மாவை போட்டு பேசஞ்ச பேசிக்கினே இருக்கிறோமே, அது போல போட்ட மாவை பேசிக்கினே தான் இருப்பாரு அவரு.
ஆ ஆமா. ஓ, கதை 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 என்ன
சொல்ல சொன்ன சொல்லிட்டே சொல்லிட்டே சொல்லுவாரு.
நாம இங்கே வேலையை முடிச்சுக்குவோம்.
இங்கே தான் முடிச்சுக்கணும்.
ஆமா.
அது தவிரவும்
ஆ
இந்த ஈரேழு உலகத்திற்கும் நானே கடவுள், நானே ஈசன், நானே பரபிரம்மன், நானே தேவன், நானே ஏக நாயகன்,
ஆ கடவுள். ஆமா ஆமா ஆமா. நாயகன்.
தாங்களா அந்த
சக்கரவர்த்தி.
அப்படி தள்ளி உட்காராதப்பா, முன்னாடி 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 தள்ளி உட்காரு.
ஏக நாயகனா இருக்கிறதுக்கு தகுதியை சொல்றேன், கொஞ்சம் அமைதியாக உட்காந்து கேளுங்க.
போதும். இதுல படக்கூடாது.
ஆஹா.